வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான நாளைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி பூசம் நட்சத்திரத்தோட திருமண வாழ்க்கை வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க. அதை வந்து நான் ரெடி பண்ணிட்டேன். இந்த வாரத்தில் அந்த வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன், மறக்காமல் செக் அவுட் பண்ணி பாருங்கள். கடக ராசிக்காரர்களுக்கு நாளைய தினம் எப்படி இருக்குன்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. நாளைய தினம் நீங்கள் வந்துட்டு ரொம்பவே ஒரு மாதிரியான அலட்சிய ஆற்றலோடு இருப்பீங்க. எதையுமே அந்த அளவுக்கு பொருட்படுத்த மாட்டீங்க, ரொம்ப அலட்சியமாக எடுத்துப்பீங்க. ஆனால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ளே மன தைரியமும் மன உறுதியும் இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான நற்பலன்களை நீங்களாகவே உருவாக்கிக்க முடியும். சரிங்களா? உங்களோட டேலண்ட்டை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச வேலையில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது கண்டிப்பாக அதில் நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுக்கு வாய்ப்பாக வந்து கிடைக்கும் போது அலட்சியமாக புறக்கணிக்க வேண்டாம். சரிங்களா? நாளைய தினம் அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட ஒர்க்கில் அப்பப்போ உங்களோட திறமையை வந்து வெளிப்படுத்துவீங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து வேலை செய்வீங்க. அதே போல் நீங்கள் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி வேலை செய்கிறீங்க இல்லையா, அதுக்காக பாராட்டும் பெறுவீங்க. அது உங்கள் மனசுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கும். தொழிலில் எப்பவும் போல தான் லாபம் இருக்கும். அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்ட ரொம்பவே அன்பாக இருப்பீங்க. அவங்க மேலே நீங்கள் வச்சுருக்க லவ்வை வந்து எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவீங்க. இது வந்து உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் உங்களுக்கும் ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங்கை கொடுக்கும். அதனால் நீங்கள் இன்னுமே குடும்ப வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீங்க. சரிங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். நாளைய தினம் உங்களோட நிதி நிலைமை வந்து ரொம்பவே பிரகாசமாக இருக்க போகுது. அதாவது பணவரவு ரொம்ப அதிகமாக இருக்க போகுது. சரிங்களா? நாளைய தினம் உங்கள் கையில் இருக்க பணத்தை நீங்கள் புது புது முதலீடு, அதுவும் லாபகரமான சேஃபான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லது. சரிங்களா? அதுக்கான ஒரு சாதகமான நாளும் கூட. ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். நாளை தினம் நீங்கள் ரொம்பவே சந்தோஷமாகவும் மைண்ட் ரிலாக்ஸாகவும் இருக்கிறது மூலயமா நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும். தேவையில்லாமல் எதையும் யோசிக்காமல் மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஹெல்த்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.